ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் வயநாடு. வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனையோ குடும்பங்களோட நிலைமை அப்படின்றது வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. எந்த ஒரு டயத்தில் வந்து எந்த ஒரு நடிகருமே குரல் கொடுக்காத ஒரு சமயத்தில் சூர்யாண்ணா அவர்கள் அண்டு சூர்யாண்ணா ஃபேமிலிஸ்லேருந்து ஐம்பது லட்சம் கேரளா முதலமைச்சர் நிதிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு ஐம்பது லட்சம் அப்படின்றத தூக்கி வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது கேரளாவிலேயே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏகப்பட்ட நடிகர்கள் இருக்காங்க, செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க, எக்கச்சக்கமான அரசியல்வாதி எவ்வளவோ பேர் இருக்காங்க. பட் யாருமே அந்த இடத்துல வந்து முன் வராத ஒரு சமயத்தில் தமிழ்நாட்டிலேருந்து சூர்யா அண்ணா அண்டு சூர்யா அண்ணா ஃபேமிலிஸ்லேருந்து ஐம்பது லட்சம் அப்படின்றத வந்து நிதி உதவிக்காக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா அவர்களோட அந்த ட்விட்டரில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அந்த வயநாடு நிலச்சரிவில் மீட்பு பணியில் ஈடுபட்ட களப்பணியாளர்கள், அதாவது மருத்துவ குழுவாக இருக்கட்டும், ஃபயர் சர்வீஸாக இருக்கட்டும், அனைத்து விதமான களப்பணியாளர்களுக்கும் என் நான் வந்து தளம் வழங்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர் வந்து ட்விட்டரில் சொல்லியிருந்தார். சொல்லிவிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயங்க, ஐம்பது லட்சம் அப்படின்றத அந்த கேரளா அரசுக்கு வந்து த சூர்யா அண்ணா அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வயநாடு நிலச்சரிவில் தத்தளிக்கும் மக்களுக்கு நிதி நிதியுதவி சாப்பாடாக இருக்கட்டும், தேவையான உடையாக இருக்கட்டும், தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துக்கும் அந்த ஒரு அமௌண்ட்டு வந்து போய் சேரணும் அப்படின்றதுக்காக வந்து நிதியுதவி செஞ்சுருக்காங்க. அதாவது நம்ம பக்கத்து ஸ்டேட்டாக இருந்தாலும் அங்கே இருக்கிற மக்கள் பாதி பேர் நம்ம மக்கள், தமிழ் மக்கள் தான். அதில் வந்து எத்தனையோ பேர் வந்து இங்கேருந்து குடிபெயர்ந்து அங்கே போய் வேலைக்காகவோ தங்களோட குடும்ப கஷ்டத்துக்காகவோ அங்கே போய் தங்கி வேலை பார்க்குறாங்க. எல்லோரும் அந்த ஒரு சமயத்தில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் வந்து சின்னாபின்னமாக போயிருக்குன்னே சொல்லலாம். எல்லாருமே அந்த ஒரு கடவுளை வந்து பிரார்த்திப்போம், இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காமல் இருக்க. எவ்வளவோ செலிப்ரிட்டிஸ் இருந்தாலும், எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும், எவ்வளோ கோடி கோடியாக சொத்து இருந்தாலும் அதை கொடுக்கணும்னு ஒரு மனசு வந்து எல்லாருக்குமே வந்துடாது. ஒரு குறிப்பிட்ட, அதாவது இந்த கடலா கடவுளால் அருளிக்கப்பட்ட ஒரு சிலர்னு இருப்பாங்க, அவங்களால் மட்டும்தான் அந்த கொடுக்கணும், கொடுத்து உதவணும் அப்படின்ற மனசு வந்து வரும். அது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாங்க. இவங்க செய்யாத நல்லது இல்லை, இவங்க பண்ணாத தர்மம் இல்லை, இவங்க செய்யாத எதுவுமே கிடையாது, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாரும் உங்களுக்குமே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மனம் உருகி இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் பதிவு பண்ணுறேன். நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவிலேயே இந்த மாதிரி துயர சம்பவங்கள் இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னு இறைவனை பிரார்த்திப்போம். எல்லாரும் எல்லாரும் கடவுளை வந்து பிரார்த்தனை செய்யுங்க. கொடுத்து உதவிய அந்த இரு உள்ளங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.